ஐயா ஐயா, ஒரு ஆலோசனை சொல்லுங்க ஐயா. எங்கள் ஊரில் ஒரு பெரிய கோடீஸ்வரன், பணக்காரன், பெரிய தொல்லையாக இருக்குங்கய்யா. எங்கள் குடும்பத்துக்கும் தொல்லை கொடுக்குறான், அந்த ஊருக்கும் தொல்லை கொடுக்குறான். பெண்களை கண்டா அவன் சும்மா விடுறதில்ல. கொலை அளவுக்கு அவன் கொடியவனாக போயிட்டுருக்கிறான் ஐயா. அவன் கூட ஒரு போலி சாமியார் இருந்துக்கிட்டு தான் இயக்கிட்டு இருக்கான். என்னையா செய்கிறது? ஒரு ஆலோசனை சொல்லுங்க ஐயா. நீங்கள் தான் அறிவாளியாச்சே. கவலையே படாதீங்க, நான் ஒரு நல்ல ஆலோசனை சொல்கிறேன். அவனை மெதுவாக அழைச்சிக்கிட்டு போய் சினிமா துறையில் விட்டு எப்படியாவது படம் எடுக்க வச்சிருங்க. அவ்வளோதான், அவன் விளங்க மாட்டான். ஊரும் நல்லா இருக்கும், நீங்களும் நிம்மதியாக இருக்கலாம். எப்படி?